உங்களுடைய இயல்பு நிலையில நீங்க நிலை பெற்றீங்க அப்படின்னா ஆணவம் இல்லாம போயிடும். இயல்பு நிலைனா என்னன்னு கேட்டீங்கன்னா அதுதான் உங்களுடைய சுயம். உங்களுடைய சுயத்துல நிலை பெறும்போது ஆட்டோமேட்டிக்கா ஆணவம் இல்லாம போயிடும். இப்ப ஒரு இருள் இருக்கு, அங்க நீங்க ஒரு தீக்குச்சியை கொளுத்துறீங்க, வெளிச்சம் வருது, தானாகவே அங்க இருள் காணாம போயிருது. அந்த இருள் போறதுக்கு நீங்க எதுவும் செய்யல, போய் ஒரு தீக்குச்சியை தான் கொளுத்துனீங்க, தீச்சுடர் வருது, இருள் ஆட்டோமேட்டிக்கா காணாம போயிருது. இதே தான் ஆணவத்தோட நிலையும். நீங்க தூங்கும் போது தானே கனவு காண முடியும். முழிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எப்படி கனவு காண முடியும்? அதே தான், நீங்க விழித்து கொள்ளாத வரைக்கும் தான் உங்களிடம் ஆணவம் செயல்பட முடியும். நீங்க எப்ப விழித்து கொள்றீங்களோ அப்ப ஆணவம் செயல்பட முடியாது. உங்களுடைய இயல்பு நிலையான உங்களுடைய சுயமான உங்களுடைய இறைத்தன்மையில் நிலை பெற்று எந்த ஒரு நடிப்பும் இல்லாமல் அப்படியே உள்ளது உள்ளபடியே அந்த இறைத்தன்மைக்கு உண்மையாக உங்களுக்குள்ள அந்த இறைத்தன்மை என்ன உணர்த்துதோ அதை அப்படியே வெளிப்படுத்தி அதை அப்படியே பேசி அப்படியே செயல்படும் போது உங்களிடம் ஆணவம் ஆட்டோமேட்டிக்காவே இல்லாம போயிடும்.